பதினாறாயிரம் பலம் படைத்த உன்னுடைய புஜபலத்தால் நாங்கள் அனைவருமே தப்பி பிழைத்தோம் தம்பி. இரடா செய்வோம் தம்பி தம்பி.
அண்ணா
பரவனந்தானில் யாரு துணை தம்பி பீமா?
பரமனாங்களி யாரு துணை தம்பி பீமா?
பரவனந்தானில் யாரு துணை தம்பி பீமா?
பரமனாங்களி யாரு துணை தம்பி பீமா?
நம்ம காய்கறி தின்றுமே கஷ்டப்படலானோ பீமா?
அவள் காட்டில் என்றுமே கஷ்டப்படுகின்றோம் பீமா.
அட காய்கறி தின்றுமே கஷ்டப்படலானோ பீமா?
இந்த காயினில் என்றுமே கஷ்டப்படுகின்றோம் பீமா.
அட என்ன செய்வோம் அடா ஏது செய்வோம் அடா பீமா?
என்ன செய்வோமாடா ஏது செய்வோமாடா பீமா?
அடா இந்த விதி வந்து நேர்ந்ததாலே தம்பி பீமா.
இந்த விதி நம்மை நேர்ந்தவடா தம்பி பீமா.
அட எழில் முகம் விட்டோமே வந்துட்டோம் தம்பி, எழில் முகம் விட்டோமே வந்தோம் அடா.
விட்டுமே வந்தோமே, நம்ம எழுந்து பேரும் வந்தோமே.
எழில் முகம் விட்டோமே வந்துட்டோம் அந்த எழில் முகம் விட்டோமே வந்துட்டோம்.
விட்டுமே வந்துட்டோம், நம்ம எழுந்துமே வந்துட்டோம்.
நாடு மாடா நகரில் மாடா பீமா.
நாடு இழந்தோமே, நகரை இழந்தோமே பீமா.
பொன்னிலந்தோ மாடா பொருளிழந்தோ மாடா பீமா.
பொண்ணு இழந்தோமே, பொருள் இழந்தோமே பீமா.
தம்பி, நாடு நகரம் சீமை சிங்காரம் அத்தனை விழுந்து இங்கே யாருமற்ற துணையாக பஞ்ச பரதேசிகளாக அனாதைகளாக வாழ்ந்து வருகிறோம்.
உண்மைதான் உண்மைதான் அண்ணா.
அத்தனைக்கும் இந்த பாவி செய்த காரியத்தால் தானே அஷ்டாபுர நாட்டிலே துள்ளி திறந்த கன்றுகளைப் போல இருந்த நீங்கள் எல்லாம் இங்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா தம்பி?
அண்ணா வரும் துயரம் வந்தால் படும் துயரம் பட்டுத்தான் தீர வேண்டும் அண்ணா.
ஆகட்டும் தம்பி, நாம் இப்படியே அழுது புலம்பிக் கொண்டிருந்தால் என்ன செய்வது?
ஆகட்டும் அண்ணா. ஒன்றுமே நடக்கப் போவதில்லை அண்ணா.
அந்த சண்டாள பாவியினுடைய கட்டளை என்ன தெரியுமா?
என்னவண்ணா?
பாண்டவர்களே, ஒரு வருடத்துக்கு ஒரு வருடத்துக்கு மேல் இருக்கக்கூடாது.
உண்மைதான்
அப்படி இருந்தால் உங்களுக்கு மீண்டும் நீங்கள் பன்னிரண்டு ஆண்டுகள் பாராவணம் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாள்.
உண்மைதான் அண்ணா.
இன்றோடு எட்டு வருடங்கள் முடிந்து எட்டாவது வனத்திலே நாம் நின்று கொண்டிருக்கின்றோம்.
உண்மைதான் அண்ணா.
ஆகையினால் அடுத்த வனம் ஒன்பதாவது வனத்திற்கு செல்ல வேண்டும்.
அகட்டும் அண்ணா.
இந்த வனமாகப்பட்டது ரோமரிஷி முனிவருடைய வனம் என்று எழுதப்பட்டிருக்கின்றது.
உண்மைதான் அண்ணா.
அந்த வனத்திலே சென்று ஆண்டவனை தியானம் செய்வோம். அப்பொழுதாவது நாம் இந்த நாட்டுக்கு செல்வதா காட்டிலே இருப்பதா என்பது தக்க உபாயம் கிடைக்கும் அல்லவா?
அகட்டும் அண்ணா.
புறப்படுவோமா தம்பி?
புறப்படுவோம் அண்ணே.
பாண்டவார்கள் வனவாசம் பாருலாகில் வந்தவாறு,
பாண்டவர்கள் வனவாசம் பருளாகி வரவாரி.
பாண்டவார்கள் வனவாசம் பாருலாகில் வந்தவாறு,
பாண்டவர்கள் வனவாசம் பருளாகி வரவாரி.
தருமராஜல் முன்னடக்க தம்பிமார்கள் பின்தொடர,
தர்மராஜன் முன்னடக்க தம்பிமார்கள் கொண்டடக்க
வனமு நல்ல வனங்கலந்து வருகின்றோமே பாண்டவார்கள்.
பணமாய் வனங்கடந்து வருகின்றோமே பாண்டவர்கள்.
ஓட்ட நல்ல பெருநடாயா ஓடி வாரோ பாண்டவார்கள்.
ஏன் கோட்டங்கள்ல பெருமலையா ஓடிவாரோ பாண்டவர்கள்.
இந்த வனத்திலே நாம் சீக்கிரமாக புறப்பட்டு செல்ல வேண்டுமடா.
அகட்டும் அண்ணா.
ஆம், வருமாடா பீமாசேனா வனமோ நல்ல வனங்காடப்போ,
பருவமாதாவிமா சேர வனங்கள்ல வந்து செல்வோ.
தருமராஜல் முன்னாடக்க தம்பிமார்கள் பின்தொடர,
தர்மராஜ முன்னாடக்க தம்பிமார்கள் முன்னாடக்க
எந்தனுக்கு நேரிலேயே எம் வீரப்பே விமசன ஓடி வாடா.
பிறகு விமாசேன விமசன ஒளி பாட
குதிரையேற்ற வல்லாவானே என் வீரப்பே நகுலாசேனா ஓடி வாடா.
குதிரையது வல்லாமாலே என்கிற பருவசன ஒளி பாட
சந்திரத்தில் வல்லாவானே எம் வீரப்பே சகாதேவா ஓடி வாடா.
சசிரத்தை வல்லாமாலே என்கிற பேசகவ ஒளி பாட.
பாண்டவார்கள் வனவாசம் பருளார்கள் வந்தவாறு,
ஏ பாண்டவார்கள் வனவாசம் பார்வையாகி வரமாறி
வனமுள்ள வனங்கடந்து வருகின்றோமே பாண்டவார்கள்.
பாண்டவாய் வானம் கடந்து வருகின்றது தந்தவர்கள்.
ஓட்ட நல்ல பெருநடைய ஓடி வர பாண்டவர்கள்,
ஓடி வர பாண்டவர்கள்
வேகதை வேகம் கொண்டு வருகின்றோமே பாண்டவர்கள்.
ஓடி வர பாண்டவர்கள்.
தம்பி வீமா, ஒன்பதாவது வனமாகிய ரோமரிசி வனத்திலே வந்தவுடனே யாரோ ஒரு முனிவராகப்பட்டவர் ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே என்று யாகம் செய்து கொண்டிருக்கின்றார்.
அண்ணா. உண்மைதான் உண்மைதான் அண்ணா.
அந்த முனிவருடைய பாதங்களை தொட்டு வணங்கி தக்க உபாயம் அறிவோம் தம்பி பீமா.
அகட்டும் அண்ணா.
வாரும் தம்பி, புறப்பட்டு செல்வோம்.
அகட்டும், வாருங்கள்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்க, நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்த நிழலும் கூட மிதிக்க.
மதியாத தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவை சொன்னது, அது அவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டதா கருடா சவிக்கமா? அரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சவிக்கமே கருடன் சொன்னது அது அர்த்தம் உள்ளது.
வண்டியோட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓடு சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், இரண்டில் ஒன்று சிறியதென்ற எந்த வண்டி ஓடும்?
உன்னை போல அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டதா கருடா சவிக்கமா? யாரும் இருக்கும் இருந்து கொண்ட எல்லாம் சவிக்கமே கருடன் சொன்னது அது அர்த்தம் உள்ளது.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே.
நீயும் நானும் சேர்ந்திருந்த நிலவு வானம் போல, நிலவு போல தேய்ந்து வந்து நீ வளர்ந்ததாலே.
என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதான் இல்வாழ்வில் நிம்மதி ஏது? இது கணவன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டதா கருடா சபிக்கமா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே. இந்த வனம் ரோமரிசி வனம். என் மேனி முழுவதும் ரோமங்கள் அதிகமாக இருப்பதால் எனக்கு ரோமரிசி என்று அழைப்பார்கள். இந்த வனத்தில் நானோ சிவனை நோக்கி கடும் தவத்தில் மூழ்கி கொண்டிருந்தேன். அந்த வேளையில் இப்பொழுது யாரோ இந்த வனத்தில் அண்ணா அண்ணா தம்பி என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து தக்க உபாயம் கூறுகிறேன். அவரை சந்திக்கிறேன்.
சரணமையா
சரணமையா சரணமையா நாங்கள் தாழ்பணிந்தோம் பாண்டவர்கள்.
சரணமையா சரணமையா ஐயா நாங்கள் தாழ்பணிந்தோம் பாண்டவர்கள்.
சரணமையா சரணமையா நாங்கள் தாழ்வணைந்தோம் பாண்டவர்கள்.
சுத்தி நல்ல வளமும் வந்து இந்த சூரியனை தாழ்பணிந்தோம்.
சுத்தி நல்ல வந்தோம் நாங்கள் சூரியனை தாழ்வணைந்தோம்.
பக்க நல்ல வளமும் வந்து உங்கள் பாதமதை தாழ்பணிந்தேன்.
பக்கமெல்லாம் வந்தேன் நானோ பாதங்களை தாழ்வணைந்தேன்.
சரண சாமி சரண சாமி நாங்கள் தாழ்பணிந்தோம் பாண்டவர்கள்.
சரண சரண சாமி நாங்கள் தாழ்வணைந்தோம் பாண்டவர்கள்.
கோடான கோடி வணக்கங்கள் சாமி, கோடான கோடி வணக்கங்கள்.
அப்படியே ஆகட்டும், எழுந்திருங்கள்.
ஆகட்டும் சாமி.
நானும் இந்த வனத்தில் கடுதவத்தில் மூழ்கி கொண்டிருக்கும் பொழுது அண்ணா அண்ணா என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களே, என்ன காரணம்? இவன் யார்? இவனை பார்த்தால் எனது வனத்தில் உள்ள அனைத்து மிருகங்களும் அஞ்சு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த பெண்ணாகப்பட்டவள் யார்? தலைவிரித்து கண்ணீர் கம்பளமாக தங்கள் பின்னால் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்களே, யார் நீங்கள்? நீங்கள் யார் என்று கூறினால் தக்க உபாயம் என்னால் முடிந்தவரை கூறுவேன். அதனால் எந்த ஊரு எந்த தேசம் நீங்கள் எனக்கறிய சொல்ல வேண்டும்.
எந்த ஊரு எந்த தேசம் நீங்கள் எனக்கறிய சொல்ல வேண்டும்.
ஊரும் என்ன பேரும் என்ன நீங்கள் உத்த செய்தி சொல்ல வேண்டும்.
ஊரும் என்ன பேரும் என்ன நீங்கள் உத்தமிழை சொல்ல வேண்டும்.
யார் என்று கூறுங்கள்.
சாமி, யார் நீங்கள்? அண்ணன் தம்பிகள் ஐவருமே இந்த கானகத்திலே காய்கனிகளை தின்று கண்ணீர் கம்பளியமாக வந்து கொண்டிருக்கிறீர்கள். யார் என்று கேட்கிறீர்கள் அல்லவா? இதோ தெரிவிக்க தெரிவிக்கின்றேன் சாமி. கவனமாக கேட்க வேண்டும் ஐயனை, கவனமாக கேட்க வேண்டும். ஆம். எங்கள் குலம் சொல்வேன் காலாய் சாமி இப்பமுள்ள ரோமதேவா.
எங்கள் குலம் சொல்வேன் சாமி நாங்கள் இந்த முறையே ரோமதேவா.
குருநாதா குருகுலமா சாமி புத்திதவி பெற்ற மக்கள்.
குருகுலமா நாங்கள் குந்திதவி பெற்ற மக்கள்.
பாட்டு மகா ராஜன் பெற்ற சாமி பாண்டவர்கள் நாங்களை
பாண்டு மகா ராஜன் பெற்ற சாமி பாண்டவர்கள் நாங்களை
குந்தி தேவி பெற்றெடுத்த சாமி குலமடிகள் நாங்களை வாரா.
குந்திதேவி பெற்றெடுத்த நாங்கள் குலமுடனே நாங்களை
பிறந்த மையா நாங்களை இந்த பேருலகை ஆள்வோம் என்று.
பிறந்த பையா நாங்களை வருகின்ற பேருலகை ஆள்வதற்கு
வளர்ந்தமையா நாங்கள் ஐவர் இந்த வையகத்தை ஆள்வோம் என்று.
வந்தமையா நாங்கள் வருகின்ற வையகத்தை ஆள்வதற்கு.
சாமி, தூதுதாசம் அஸ்தாபுர நாட்டிலே பாண்டு மன்னனுக்கும் குந்திமா தேவிக்கும் ஜலித்த தருமன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட ஐந்து பஞ்ச பாண்டவர்கள் நாங்கள் பிறந்து இந்த அஷ்டாபுர நாட்டிலே சீரோடும் சிறப்போடு ஆண்டு வந்தோம் சாமி. அப்படி ஆண்டு வருகிற தருவாயிலே எங்களுடைய பெரிய தந்தை பெற்றெடுத்த வணங்காமுடி மன்னன், மச்ச திரேகம் படைத்தவன், தேவர்களை பார்த்தாலும் அஞ்சாதவன், குருவுக்கே மரியாதை செலுத்தாத அந்த சண்டாள பாவி அஷ்டாபுர நாட்டிலே அண்ணன் தம்பிகள் ஐவருக்கு பாதி நாடு, நாம் தொண்ணூத்தி ஒன்பது பேர்களுக்கு மீதி நாடாய் என்று சொல்லி அந்த சண்டாள பாவி துரியோதனன் எங்களுக்கு எத்தனையோ கொடுமைகள் செய்தான். அவன் எப்பேற்பட்ட கொடுமைகள் செய்தான் தெரியுமா சாமி? இதோ கூறுகிறேன் சாமி. ஆ பாவி அந்த துரியோதனன் சாமி அவன்தான் பகடையாட்டம் ஒன்று செய்தான் சாமி.
பாவி நல்ல துரியோதனன் சாமி அவள் பகடையாட்டம் ஒன்று செய்த சாமி.
சாமி சூதட்டங்கள் உண்டு செய்தான் சாமி. அவன்தான் சூழ்ச்சிக்கார துரியோதனன் சாமி.
ஐயா சூதாட்டங்கள் ஒன்று செய்த சாமி பாவி சூழ்ச்சிக்காரன் துரியோதனன் சாமி.
அவன்தான் பேரிலே துரியோதனன் சாமி. அவன்தான் ஊரிலே துரியோதனன் சாமி.
ஐயா பேரலாதி துரியோதனன் சாமி அவன் உருளதி துரியோதனன் சாமி.
அந்த சண்டாள பாவி துரியோதனன் எங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவரை வரவழைத்து சூழ்ச்சியாக தந்திரமாக பகடையாட்டம் ஒன்று செய்து நாடு நகரங்கள் பொன் பொருள் சீம சிங்காரம் அத்தனை வைத்து பகடையாடினோம்.
அங்கேயும் தெரியும்.
அந்த சகுனி என்று சொல்லப்பட்டவருடைய சூழ்ச்சியால் நாங்கள் அண்ணன் தம்பிகள் அத்தனை பேர்களும் நாடு நகரங்களை இழந்து வந்தோம் தெரியுமா சாமி? எப்படி கொடுமைகள் செய்தான் தெரியுமா சாமி? பாவி நல்ல துரியோதனன் அவன்தான் பகடையாட்டம் ஒன்று செய்தான்.
பாவி நல்ல துரியோதனன் சாமி பகடையாட்டம் ஒன்று செய்தார்.
சூழ்ச்சிக்கார துரியோதனன் சாமி சூதாட்டங்கள் உண்டு செய்தார்.
சூழ்ச்சிக்காரன் துரியோதனன் சாமி சூதாட்டம் ஒன்று செய்தார்.
சூதாட்டங்கள் ஆடியதான் சாமி சூரவனோ வந்தோமையா.
சூதாட்டம் செய்தான் சாமி சுதாடி நாடு வந்தோம்.
பகடையடி போட்டதினால் சாமி பாரவனோ வந்தோம் ஐயா.
பகடையாடி நாடில சாமி பாரமோ வந்தோமையா.
என்ன செய்வோம் எது செய்வோம் சாமி, இந்த விதி வந்தாதையா.
ஐயோ என்ன செய்வோம் யாது செய்வோம் சாமி எந்த விதி நேர்ந்ததினால்.
சாமி, பகடையினால் தோட்டவர்கள் பன்னிரண்டு வருடம் பாராவணம் செல்ல வேண்டும், சூதினால் தோட்டவர்கள் ஒரு வருடம் அந்நியாவரம் செல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த சண்டாளப்பாவி சொல்லிவிட்டார். அப்படி சொல்லிய காரணத்தினால் என்னுடைய தம்பிமார்களை அழைத்துக் கொண்டு ஒவ்வொருவனுமாக கடந்து இந்த வனத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற தருவாயிலும் கூட அந்த பாவி எங்களை என்ன செய்யாத கொடுமைகள் செய்தான் சாமி. என்ன கொடுமைகள் செய்தான் தெரியுமா சாமி? நமக்கு நல்ல வழிதனியிலே சாமியே கேளு, அவன்தான் நச்சமில்லை நட்டு வைத்தான் தவமொழி கேளு.
ஐயோ நடக்கின்ற மனிதனிலே சாமியை கேளு, பாவி நச்சமில்லை நட்டு வைத்த சாமியை கேளு.
அவன்தான் கொடுக்கு நல்ல தண்ணியிலே சாமியே கேளீர், அவன்தான் கொடிய நஞ்சை தான் கலந்தான் தவமொழி கேளீர்.
கொடுக்கின்ற ஜலநிலையிலே சாமியை கேளு, பாவி கொடிய நெஞ்சை தான் கலந்தான் முனிவரை கேளு.
கொடிய நஞ்சை தான் கலந்து தவமொழி கேளீர், அவன்தான் குடியானா என்று சொன்னால் மாமுடி கேளீர்.
ஐயா கொடுக்கின்ற ஜலநிலையிலே சாமியை கேளு, பாவி கொடிய நெஞ்சை தான் கலந்தான் முனிவர்.